பிரபல ஹிந்தி நடிகர் saif ali khan வீட்டிற்கு திருட வந்த நபர் அவரை கத்தியால் 6 இடங்களில் குத்தியதால் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு அறுவை சிகிச்சைக்கு பிறகு தற்போது நலமாக வீடு திரும்பியிருக்கிறார். சமீபத்தில் saif ali khan மீதான தாக்குதல் குற்றங்களை கண்டறிவதில் மும்பை காவல்துறையின் செயல்திறன் குறித்து கடுமையான கேள்விகள் எழுப்பியுள்ளனர். ஜனவரி 16ஆம் தேதி இரவு நடிகரை தாக்கியதாக கூறப்படும் வங்கதேச நாட்டவரை பிடிக்க போலீசார் 72 மணி நேரம் எடுத்துக்கொண்டனர். ஆனாலும் உண்மை குற்றவாளியை கண்டுபிடிக்க போலீஸ் தவறிவிட்டது. குற்றவாளிகளை எதிர்த்து போராடுவதில் அனுபவம் வாய்ந்த அதிகாரிகள் ஓரங்கட்டப்பட்டதால் குற்றப்பிரிவு பலவீனம் அடைந்துள்ளதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். சையப் அலிகானை தாக்கிய சம்பவத்தில் விஜயதாஸ் என்பவரை கைது செய்தனர். விசாரணையில் திடீர் திருப்பமாக அலிகான் வீட்டிலிருந்து எடுக்கப்பட்ட கைரேகையும் கைதானவரின் கைரேகையும் ஒத்துப்போகவில்லை. ஒரிஜினல் திருடனை விட்டுவிட்டு டம்மியை விசாரிச்சிருக்காங்களா போலீஸ்? உண்மை குற்றவாளியை கோட்டை விட்டுட்டீங்களான்னு ரசிகர்கள் நக்கல் பண்ணி வருகின்றனர்.